வணக்கம். பயத்தம்பணியாரம் செய்கிறதுக்கு முழு பயறு அரை கிலோ எடுத்து கழுவி வறுக்கிறேன். ஏலக்காய் ஒரு மேசக்கரண்டி மிளகு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுப்போம். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ரெண்டு மேசக்கரண்டி சீரகம் சேர்த்து சீரகம் வெடித்து பொரிஞ்சோடனே அதை தனியாக எடுப்போம். கருக விட்டுடக்கூடாது. தனியாக எடுத்துட்டு ஒரு கிலோ பயத்தம் பருப்பு சேர்த்து வறுக்கிறேன். அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து ரெண்டையும் நல்லா ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி இப்படி பவுடராக எடுத்துக்கொள்வோம். ஒரு பெரிய தேங்காய் திருவி அந்த தேங்காய் பூவையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து இந்த மாவோட கலந்து கொள்கிறேன். ஒரு கிலோ வெல்லம், மண் இல்லாத நல்ல வெல்லம் பார்த்து வாங்கி அதை கொஞ்சம் இடித்து தூளாக்கிட்டு இந்த மாவோட கலக்கிறேன். நல்லா கலந்து விட்டு சுடு தண்ணி பிளேண்டி போடுறதுக்கு நாங்கள் கொதிக்க வைப்போம் இல்லை, அந்த அளவு சூட்டில் சுடு தண்ணி கொஞ்சமாக விடணும், கணக்க விட்டுடக்கூடாது. கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து அதை மிக்சியில் அரைச்சி எடுப்போம். எல்லாம் கல கலக்கிற மாதிரி அந்த வெல்லம் எல்லாம் அரைப்பட்டு வர வேணும். களியாகிடக்கூடாது. அதால் தான் தண்ணியை கொஞ்சமாக விட சொன்னேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்க வேணும். கையில் பிடிச்சா ஒட்டாத அளவுக்கு தூளாக மணல் போல் இருக்கும். அப்படி எல்லாத்தையும் அரித்து எடுத்து உருண்டைகள் பிடிக்க வேணும். கையை நல்லா இறுக்கமாக பிடிக்க வேணும். அப்போ தான் மாவில் துவைக்கும் போது கலராது, உதிர்ந்து கொட்டினாது. நல்லா இறுக்கமாக பிடிச்சி இப்படி உருண்டைகளாக எடுக்க வேணும். மாவின் பதத்தை பாருங்க, நல்லா உதிரியாக இருக்குது, மணல் போல். அப்படித்தான் இருக்க வேணும். கொஞ்சம் பிடிக்கல கொஞ்சம் கஷ்டம்தான். இறுக்கி பிடிச்சி அதை உருண்டைகளாக முழு மாவையும் இப்படி செய்து எடுத்து வைப்போம். இப்போது இதை தோய்ச்சி எடு பொரிக்கிறதுக்கு வெள்ளைப்பச்சை அரிசி மூன்று மணி நேரம் ஊற வச்சு நல்லா உலர்த்தி அதை அரைச்சி பவுடராக அரிச்செடுத்து சேர்க்கிறேன். அதில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து ரூம் டெம்பரேச்சர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி ஒரு கலவையாக அதை எடுப்போம். கொஞ்சம் லிக்விட் கரைசலாக எடுத்துட்டு இந்த உருண்டைகளை அந்த மாவில் துவைச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம்.
இப்போ எண்ணெயில் போடைக்குள்ள தனித்தனியாக ஒன்றொண்டா போடைக்குள்ள ஒன்றொன்றும் ஒட்டி பிடிக்காது. அப்படி ஒட்டி பிடிச்சா கூட நாங்கள் எண்ணெய் கரண்டியால் தட்டி விட்டால் அது ஒன்றொண்டா கலண்டுடும். இப்போ பாருங்க, நான் தட்டி எப்படி விடுறேன் ஒன்றொண்டா. இப்போ நல்லா உருண்டையாக நல்லா வடிவாக வந்திருக்கு பயத்தம் பணியாரம். இது நல்லா சுவையாக இருக்கும். நான் ரெண்டு தரம் போட்டு எடுக்கிறேன்னு பாருங்க. நீங்கள் முதல்ல கொஞ்சமாக ஒரு அரை கிலோ பயரில் செய்து பாருங்க, உங்களோட டேஸ்ட்டு சரியாக வருதாண்டு. அரை கிலோ செய்யும்போது மிளகு சீரகம் அளவு பார்த்து கொள்ளணும், குறைச்சி போடணும். இது நான் ஒன்றரை கிலோ செய்தபடியாக அதுக்குரிய மிளகு சீரகம் போட்டிருக்கிறேன். நீங்கள் டீஸ்பூனால் போடுங்க மிளகு சீரகம் கொஞ்சமாக செய்யக்கல. நன்றி, வணக்கம்.